உண்மையாலுமே சொல்றேன், எந்தெந்த குழந்தைகள் குழந்தையில வளரும் போதே விவரம் தெரியாதப்பவே அவங்க காதலையும் மனசுலையும் திருப்புகழை போடுறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை முருகன் பார்த்துக்குவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம், வளர்ந்து நல்லா பெருசானதுக்கு அப்புறம் என் பேச்சையே கேட்க மாட்டான் சாமி, என் பேச்சையே கேட்க எப்படி கேட்பான்? அப்ப என்னன்னா எப்பவுமே நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு இப்போ ஒரு நல்ல பழக்கம் வந்துருச்சு என்னன்னா, கெட்ட விஷயத்தை ரொம்ப சுவாரஸ்யமா பார்ப்போம். இன்ஸ்டாகிராமில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஜூம் பண்ணி பார்க்குறோம், இருக்கானா போயிட்டானான்னு அவ்வளவு. அதே மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கம் வண்டி நின்றுச்சுனாலே நம்ம என்ன நினைப்போம், பெரிய ரோட்ல போய்கிட்டு இருக்கு வண்டி எல்லாம் நிற்கிது, உடனே என்ன சொல்லுவோம், பக்கத்தில் இருக்கவன் சொல்லுவான் பெரிய ஆக்சிடென்ட் போல அப்படின்னு. அவன் காசையே என்னன்னா சின்னது கூடி ஆகக்கூடாது, பெருசா. எப்பவுமே கெட்ட விஷயத்தை முழுசா தவிர்த்துட்டீங்கன்னு வைங்களேன், இம்மி அளவு கூடி நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாது சார். இத்துணூண்டு கூடி நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பரம்பரையில தான் வந்தோம். கடையில் போனீங்கன்னா உப்பு இருக்கான்னு கேட்கும்போது உப்பு இல்லைன்னா உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டான், பருப்பு இருக்குன்னு சொல்லுவான். இல்லைன்னு வார்த்தையில வரவே கூடாது. எப்பவுமே நேர் அந்த நே எதிர்மறைக்கே இருக்கக்கூடாது, நேர்மறை தான்.